அப்பனே ganesha, கோச்சுக்காதப்பா, இந்த வட்டம் பட்ஜெட் ரொம்ப கம்மிப்பா. அதனால் எல்லாத்துலேயுமே 4 4 பழம் தான்ப்பா வாங்கியிருக்கேன். சார் சார் மொத்தமே 4 பழம் தான்ப்பா வாங்கியிருக்கேன். அதை மட்டும் கொஞ்சம் வந்து ஏற்றுக்கப்பா. சரிப்பா, நான் போய் இலையை மட்டும் கொண்டு வந்துடுறேன். போறானான்னு பாரு, இவ்வளோ நேரம் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இங்கேயே மச மசன்னு புலம்பிக்கிட்டு இருக்கேன். போடா சீக்கிரம், எனக்கு பசிக்குது இல்லை. ஆப்பிள், கொய்யாக்கா, பிச்சைக்கார பையன் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றா வாங்கி வச்சிருக்கேன். ஐயோ, கணேசனுக்கு வச்சதை இவன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கானே. ஒச்சோச்சோ, நான் வச்சதே 4 பீஸ் தான், அதையே முடிச்சு விட்டான் போலயே. இப்போ அவர் வந்து கேட்டா என்ன சொல்றது? டேய் என்னடா பண்ற, என்னடா பண்ற, டேய் என்னடா பண்ற, டேய் ஏன்டா அடிக்கிற? சாப்பிடத்தானடா கொண்டு வந்த, நீ சாப்பிட்டா என்ன, நான் சாப்பிட்டா என்ன, என் தலைவன் சாப்பிட்டா என்ன, எல்லாம் ஒண்ணுதான்டா. ஆமாண்டா, அவருக்காண்டி வச்சிருந்தேன்டா. அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ சாப்பிட்டா ஒன்றும் சொல்ல மாட்டேன்டா. அவருக்கு முன்னாடி நீ முந்திக்கிட்ட. இப்போ அவர் என்னை திட்டினா என்னடா பண்றது? ஏண்டா நான் வச்சதே 4 பீஸ் தான்டா, இதுக்கே அவர் என்ன சொல்லுவாருன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்டா. என்னடா டே, ஏன்டா அடிக்கிற? அப்படிதான்டா அடிப்பேன். அப்ப நான் எங்க போய் தான்டா சாப்பிடணும்? எல்லாருமே விரட்டி விட்டா என்னதான்டா பண்றது? இல்ல என் தலைவனை போய் கூட்டிட்டு வரேன்டா. சரி போ, கூட்டிட்டு வா போ. அவர்கிட்ட நீ பதில் பேசுறா. தள்ளுறா, வழிய விடுறா. வாங்க வாங்க வாங்க, கும்பிட்டு குப்பிடுறோம் குலசாமி வாருமையா. நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. வாங்க சாமி, இவனை என்னன்னு கேளுங்க. டேய் ஆளை கூட்டிட்டு வந்துட்டேன்டா, இவர்கிட்ட பேசுறா, முடிச்சு விட்டுறே பாத்துக்க. என்ன இவர் எங்க ஆள்றா, வா, யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு கேட்போம். இப்போ உங்களுக்குள்ள என்னதான்ப்பா பிரச்சனை? ஏன்பா என்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களாப்பா? நான் பாட்டு கொலக்கட்டையா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், இவன் வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்துட்டான். சொல்லு சீக்கிரம். ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி. இப்போ நான் உங்களுக்கு பூஜை பண்ணணும், இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லிட்டு நானே ஒருத்தவன்ட்ட கடன் வாங்கி மொத்தமே 4 4 பழம் தான், அதை தான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். கழுவி கொண்டு வந்துட்டு வச்சுட்டு அங்கிட்டு இலைய எடுக்கலான்னு போகிறேன் உங்களுக்கு பூஜை பண்ணுறதுக்கு. அதுக்குள்ளே இவன் வந்து ஃபுல்லாக முடிச்சு விட்டான். அதுக்கு தான் எனக்கு கோவம் வந்துச்சு, நான் சொத்து சொத்து நான் அடியை போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை கூட்டிகிட்டு வர்றான். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் இவன் சாப்பிட்டா நான் ஒன்றுமே சொல்கிறது இல்லை. இவன் சாப்பிட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் இதை ஒரு மாதிரி நினைப்பீங்கல்ல, நீங்கள் என்னை திட்டுவீங்கல்ல, அதனால தான் அவனை அடித்தேன். அதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டு ஓடி போகிறான், உங்களை கூட்டிகிட்டு வர்றான். இது தப்புன்னு சொல்லிட்டு என்னை அடி அடின்னு போட்டு அடிக்கிறா சாமி. இப்படி எல்லாருமே அடிச்சுக்கிட்டே இருந்தா நான் எப்படி சாமி உயிர் வாழ்றது? என்னோட வாழ்வாதாரம் என்ன சாமி ஆகுறது? கேளுங்க சாமி அவனை. ஏன் அவனை அடிக்கிற? அவனெல்லாம் அடிக்காதப்பா, பாவம்பா, என் பையன்பா. இனிமே கையை வச்சேன்னா உன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன் பார்த்துக்க, சரியா? அவனை அடிக்காத, அவன் என் பையன்.
என்னடா சொல்லிட்டேன் பாத்தியா, உனக்கு ஓயாமலாம் வக்காலத்து வாங்க வர முடியாது. நீ தான் கவனமா பார்த்துக்கணும், நீ தான் பயமுறுத்தி வைக்கணும். அதுல நான் ஃபுல்லாலாம் சாப்பிடல, எல்லாத்துலயுமே ஒரு ஒரு கடி தான் கடிச்சேன். அதுக்கு இப்படி போட்டு அடி அடின்னு அடிக்கிறேன். யார் பக்கம் நியாயம்னு நீங்களே கரெக்டாக சொல்லுங்க, பார்த்துக்குங்க. எப்பா அவன் சாப்பிட்டா என்ன, நான் சாப்பிட்டா என்ன? யார் முதல்ல சாப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லைப்பா. நான் சாப்பிட்டு தான் அவன் சாப்பிடணும் இல்லை, அவன் சாப்பிட்டு கூட நான் சாப்பிடுவேன். அதில் எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை, நீ கவலைப்படாத. நன்றி தலைவா, நன்றி. உங்க வாகனன்றதால அவனுக்கே நீங்க சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு. நான் ஒன்றும் சொல்றதில்ல, நான் உங்க பக்தன், நீங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறேன். டேய் பாத்தியாடா என் தலைவனோட மனசு தங்கமான மனசுடா. நீயும் இருக்கே, நான் ஒரு கடி ஏதாச்சும் ஒரு பொருளை சாப்பிட்டேன்னா உடனே தீட்டு மாதிரி தூக்கி போடுறேடா. இது கூட பரவாயில்ல தலைவா, நான் இந்த வீட்டுல 3 to 4 வருஷமா இருக்கேன் தலைவா.
இவன் இப்பதான் வந்து ஒரு வருஷம்தான் ஆகுது.
வந்த உடனே இவன் வீட்டுல நான் வந்துட்டேனா, என்னை துரத்தி துரத்தி விரட்டி விரட்டி அடிக்கிறான். இது என்ன தலைவா நியாயம்? என் வீட்டுல இவன் வந்திருக்கான், இவன் வந்ததை நான் எதுவும் இவன்கிட்ட சண்டைக்கு போனேன்னா எதுவுமே பண்ணலை. நான் பாட்டு ஒரு ஓரமா இருக்கேன். இவனுக்கு இவ்வளோ பெரிய வீட்டை கொடுத்துட்டு நான் ஓரமா ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன். அதுவும் பத்தாதுன்னு விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க, எலி மருந்து வைக்கிறாங்க, பூச்சி மருந்து வைக்கிறாங்க, என்னை கொல்லவே பார்க்குறாங்க. நான் என்னதான் பண்றது சொல்லுங்க நீங்களே. அச்சோ, ஒன்றை கூட விடாம எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறானே. இந்த ஒரு வருஷத்துல என்னென்ன பண்ணேனோ எல்லாமே ஞாபகம் வச்சிருக்கானே. எல்லாத்துக்குமே நீ சாப்பாடு வைக்கிறல்லப்பா, அதே மாதிரி இவனுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு வைப்பா. இவனும் சாப்பிட்டா தானே உயிர் வாழ முடியும். மாட்டுக்கு வைக்கிற, ஆட்டுக்கு வைக்கிற, எறும்புக்கு கூட வைக்கிற, ஏன் இந்த எலிக்கு மட்டும் வைக்க மாட்ற? என் வாகனம் பாவம் இல்லையா? அவனுக்கும் சாப்பிட வைப்பா. என்னடா அதே மாதிரி இந்த இடம் ஃபுல்லா உனக்கான இடம்னு மட்டும் நினைக்காத, நீயும் உனக்கான இடம்னு மட்டும் நினைக்காத. ரெண்டு பேரோட இடம் தான். எல்லா ஜீவராசிகளும் இருக்கத்தான் இந்த உலகம் படைச்சிருக்கு. அதனால ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போங்க. நீயும் இவனை ஓயாம அடிச்சுக்கிட்டே இருக்காத, நீயும் இவனை ஓயாம நோண்டிக்கிட்டே இருக்காத. உன் வேலையை நீ பாரு, உன் வேலையை நீ பாரு. ரெண்டு பேருமே சண்டை போடாதீங்க. என்னைய கூப்பிட்டு இந்த மாதிரி பஞ்சாயத்துக்கு உட்கார விடாதீங்க, சரிங்களா? ரெண்டு பேருமே பார்த்து நல்லா உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. ஓகேவா? நான் வரட்டா? பாய். வாடா டேய் தம்பி, வாடா, சீக்கிரம் போவோம்டா, அடுத்த வீட்டுக்கு போவோம்டா. அங்கே கொலக்கட்டை ஆறி இருக்குன்னு நினைக்கிறேன், அவன் எப்பயோ பூஜை பண்ணான்டா. வா வா வா.
அடுத்த வீட்டுல இதே மாதிரி தான் பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. வாங்க அங்கேயும் போய் பேசிட்டு வந்துருவோம். வாங்க. நீங்க வரலன்னா என்னைய மதிக்கவே மாட்றாங்க.
அங்கேயும் போய் இதே மாதிரி பஞ்சாயத்துல போய் உட்காந்த உன்னை வெளு வெளுன்னு வெளுத்துருவேன். அமைதியாக மூடிக்கிட்டு வா வா. சரி தம்பி, வரேன்.